ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, அடுத்து சோம்பு ஒரு கால் ஸ்பூன். பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளி. தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசால் பொடி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு. இதில் மூணு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து மஞ்சள் தூள். இதை வதக்கிடலாம். மசாலா இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா தண்ணி, அதிகமாக தண்ணி வேண்டாம், ஏன்னா நம்ம இதில் வேறு மசாலா எதுவும் சேர்க்க மாட்டோம், கம்மியாக ஊற்றிக்கிட்டால் போதும். தேவையான உப்பு. நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வெந்துட்டு ஓரளவுக்கு கெட்டி சேர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து அஞ்சு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கீரி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இது நல்லா வந் வெந்து வற்றி நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் வேகட்டும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதித்து வெந்து நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு நான் வந்து ஒரு முட்டையை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதே இதில் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். முட்டையை ஊற்றுனதுக்கப்புறம் கலந்து விட வேணாம், அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. முட்டையை வந்து நம்ம முன்னாடி கலந்து விடவே இல்லை, இப்போ தான் கலந்து விடுறோம் பாருங்கள். லாஸ்ட்டாக குழம்பு இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்புறமா நீங்கள் இறக்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான்.
அருமையான டேஸ்ட்டில் முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது சாதம் சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்க ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் முட்டைக்கறி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.